கோள்களின் இயக்கத்திற்கான கெப்ளர் விதிகள். நீள்வட்டத்தை பற்றிய முக்கியமான பதங்கள். இங்கு ஒரு நீள்வட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் பெரிய அச்சு நெட்டச்சு என்றும் குறுகிய அச்சு குற்றச்சு என்றும், இந்த நெட்டச்சின் பாதி நீளம் அரை நெட்டச்சு ஏ என்றும், இந்த குற்றச்சின் பாதி நீளம் அரை குற்றச்சு பி என்றும் குறிக்கிறோம். இரண்டு அச்சுக்களும் இணைக்கும் புள்ளி மையம். இடது பக்கம் ஒரு குவியமும் வலது பக்கம் ஒரு குவியமும் உள்ளது. இந்த நீள்வட்டத்தில் ஒரு புள்ளியை கருதி இருக்கிறோம். குவியம் ஒன்றிலிருந்து இந்த புள்ளி இருக்கும் நீளம் R1 என்றும், குவியம் ரெண்டிலிருந்து இந்த புள்ளி இருக்கும் தொலைவு R2 என்றும் குறிக்கிறோம். தேற்றத்தின்படி R1 plus R2 equals 2 times A ஆகும். இப்பொழுது குவியம் ஒன்றில் சூரியன் இருக்கலாம் அல்லது குவியம் இரண்டில் சூரியன் இருக்கலாம். இப்பொழுது குவியம் ஒன்றில் சூரியனை கருதுவோம். ஒரு கோள் நீள்வட்ட பாதையில் செல்கிறது. இது சூரியனுக்கு வெகு தொலைவில் இருக்கும் புள்ளியை சேய்மை நிலை என்றும் மிக அருகில் இருக்கும் புள்ளியை அண்மை நிலை என்றும் குறிப்பிடுகிறோம். கெப்லரின் விதிகளை கீழ்கண்டவாறு கூறலாம். முதல் விதி சுற்றுப்பாதைகளுக்கான விதி. சூரியனை ஒரு குவிய புள்ளியில் கொண்டு ஒவ்வொரு கோளும் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. சூரியனை ஒரு குவிய புள்ளியில் கொண்டு ஒவ்வொரு கோளும் சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதை ஒரு நகர்ப்படம் மூலம் பார்ப்போம். இந்த கோள் சேய்மை புள்ளிக்கு செல்லும் பொழுது வேகமாகவும் அண்மை புள்ளிக்கு அருகில் வரும்பொழுது வேகமாகவும் செல்கிறது. இதன் பெரிய அச்சு நெட்டச்சு என்றும் அதன் பாதி தொலைவு அரை நெட்டச்சு ஏ என்றும் நாம் குறிக்கிறோம். நீலக்கோட்டை R1 என்றும் பச்சை கோட்டை R2 என்றும் நாம் குறிக்கிறோம். இதில் R1 plus R2 என்பது 2A ஆகும். இரண்டாவது விதி பரப்பு விதி ஆகும். இங்கு ஒரு நகர்ப்படத்தை பார்ப்போம். இந்த கோள் சூரியனை ஒரு குவியத்தில் கொண்டு நீள்வட்ட பாதையில் செல்கிறது.
சூரியனையும் கோளையும் இணைக்கும் கோடு ஆர வெக்டார் ஆகும். இது சமகாலங்களில் சம பரப்பை கடக்கிறது. அதாகப்பட்டது T1 T2 இரண்டும் சமமாக இருக்கும் பட்சத்தில் A1உம் A2வும் சமமாக இருக்கும். சூரியனையும் ஒரு கோளையும் இணைக்கும் ஆர வெக்டாரானது சமகால இடைவெளியில் சம பரப்புகளை ஏற்படுத்தும். சூரியனையும் ஒரு கோளையும் இணைக்கும் ஆர வெக்டாரானது சமகால இடைவெளியில் சம பரப்புகளை ஏற்படுத்தும். மூன்றாவது விதி பார்ப்போம். நகர்ப்படம். நீலக்கோட்டில் ஒரு கோள் சூரியனை குவியமாக கொண்டு சுற்றி வருகிறது. இது சுற்றுக்காலம் P, அதன் நெட்டச்சு A என்றால் P square நேர்தகவு A cube ஆகும். இரண்டாவது கோள் பழுப்பு நிறத்தில் சுற்றி வருகிறது. இந்த சுற்றுப்பாதையின் சுற்றுக்காலம் P என்றால் அதன் நெட்டச்சு A என்று எடுத்துக்கொண்டால் P square proportional to A cube ஆகும். மூன்றாவது விதி சுற்றுக்காலங்களின் விதி. ஒரு கோளின் சுற்றுக்காலத்தின் இருமடி அது சுற்றி வரும் நீள்வட்டத்தின் அரை நெட்டச்சின் மும்மடிக்கு நேர்தகவில் இருக்கும். ஒரு கோளின் சுற்றுக்காலத்தின் இருமடி அது சுற்றி வரும் நீள்வட்டத்தின் அரை நெட்டச்சின் மும்மடிக்கு நேர்தகவில் இருக்கும். T square proportional to A cube. T square upon A cube equals மாறிலி. நன்றி.